வணக்கம் வணக்கம் வணக்கம், இங்க எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம், இங்க எல்லாருக்கும் வணக்கம். ஹாய் மூடு அப்படின்றீங்களா? எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ ப்ரோமோ 4 வந்து விட்டது. ஸோ அதை பற்றி ரிவ்யூவில் பார்க்க வேண்டிய ஒரு நேரம் வந்து விட்டது. எப்படி இருக்கீங்க? எல்லாம் இருக்கீங்களா? வாங்க வாங்க வாங்க, வாங்குறதுக்கு வாங்க. எல்லாரும் வீடியோ லைக் பண்ணிட்டு உள்ள வந்துட்டே இருங்க. லைக் பண்ணாம உள்ள வராதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சேனலை. இப்போ நம்ம வீடியோக்குள்ள கண்டிப்பா போகலாமா? சரி, மூணாவது ப்ரோமோ அப்படி என்ன இருக்கு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு ப்ரோமோ வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ வழக்கம் போல பார்வதியை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து உன் மூஞ்சி சரியில்லை, நடக்கும்போது உன் முகரம் சரியில்லை, நீ ஆட்டிட்டு நடக்கும்போது வேற மாதிரி இருக்கு, நீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரும்போது பயங்கரமா இருக்கு, விசித்திரமா இருக்குன்ற மாதிரி பார்வதியை போட்டு அடிக்கிறாங்க. அதுல ஒரு சில பேர் பாயிண்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருந்தது. அதுவும் பார்வதி மேல நிறைய பேர் அவங்க பண்ற சில விஷயங்கள் இருக்குல்ல, அதாவது எகிரி எகிரி பேசுறது. ஆடா விக்கல் விக்ரமே உன் முதுகுல தான் குத்துவான், விக்கல் விக்ரமே முதுகுல தான் குத்துவான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஏத்தி ஏத்தி பாடிட்டு இருப்பாங்க. எல்லாரையும் போட்டு பயங்கரமா கலாய்ச்சிட்டு இருப்பாங்க நம்ம பாரு. அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இதுல நீங்க எங்க ஹைலைட்டான ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன், எப்படி கிளிக்கு ஒரு ப்ரோமோ, நம்ம மதுரை கிளிக்கு ஒரு ப்ரோமோ போட்டிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. எனக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. என்னடா அது கரெக்டாக டைமுக்கு வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா நான் எதிர்பார்த்தது தான். பட் 6:30க்கு வரும் எதிர்பார்க்கல, அட்லீஸ்ட் ஒரு 6 மணிக்கு வரும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் it's okay, லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக பார்வதி ப்ரோமோ வந்து வந்திருக்கு. விக்கல் விக்ரம், கெமி, அப்புறம் வந்து இன்னொருத்த யாரோ இருந்தேன்னு சொன்னானே, நம்ம லேப் ரேட் மாதிரி இருக்கே அப்படின்றான். ஏய் உன்னை பார்த்தா சோதனை எலி மாதிரியா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பார்வதி அட்டாக் பண்றதுக்கு கனியோடைய கேங் வந்து இறங்குது. ஒரு சைடு பார்வதி கனியோட கேங் அட்டாக் பண்றது, இன்னொரு சைடு கனியோட கேங் வந்து பாத்தீங்கன்னா பார்வதி அட்டாக் பண்றது. இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச விஷயம் தானடா. இதெல்லாம் என்ன தெரிஞ்ச விஷயம் தானே, அது என்ன தெரிஞ்ச விஷயம் சொரிஞ்ச விஷயம் அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கறது எனக்கு புரியுது. பட் இருந்தாலும் பார்வதியோட ரியாக்ஷனே இதுக்கு பதில் பேசும். அப்படியே உட்காந்துட்டு அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா வந்து பதில் பேசிட்டு இருக்காங்க பார்வதி அப்படிங்கிறது தான். சரி, நம்ம இப்ப வீடியோ பார்த்துட்டு அப்புறம் வந்து பேசுவேன், அப்பதான் உங்களுக்கு புரியும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. Because Parvathi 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 target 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 அப்படின்னு கிடையாது. இந்த மேத்ஸ் டாஸ்க்ல யார் மூஞ்சி உள்ள ஒரு இருக்கா, யார் இன்னும் ஒளிஞ்சிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி கேட்டப்பட்ட கேள்விதான். அதற்கு இது பதில், அவ்வளவுதான். மற்றபடி நீங்க நினைக்கிற மாதிரி திருட்டு திருட்டு மூமெண்ட்டு அந்த மாதிரி இது இல்லை. ஸோ அதனால நீங்க எதுவும் வருத்தப்பட வேண்டாம்.
இருமுகம்
பாரதியோட ரியல் ஃபேஸ் அவங்க
பார்வதி ரியல் ஃபேஸ்,
கத்துறது, எல்லார்கிட்டயும் அந்த பேசுறது
அவங்க கத்துறது, எல்லாருக்கூடயும் பேசுறது, ரியல் ஃபேஸ் அதுதான் அப்படின்றாங்க. கெமிக்கு அதுக்கு சொல்லும் பொழுது அப்ப பாரதி பார்த்தீங்கன்னா மென்டல் பயலு அப்படின்ற மாதிரி.
அந்த மாதிரி.
நானும் பார்வதி சொல்றேன்.
விக்கல் விக்ரம் கமருதீன் ப்ரோ கமருதீன் ப்ரோ கமருதீன் ப்ரோ மூஞ்சி முகரையும் பார். அதை ஏற்றிட்டு நானும் பார்வதி சொல்றேன், 18 வயசு கீழே உள்ளவங்க இது பார்க்காதீங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா குழந்தை வயசு மாதிரி இருக்கு உனக்கு பார்க்கறதுக்கு அப்படின்ற மாதிரி.
திவாகரன் கூட ஒரு ரேம்ப் வாக் பண்ணுன்னு சொன்ன போது அவ்வளோ ஒரு வாங்கினாங்க. என்ன
அதாவது இது தப்பு தானே. திவாகர் கூட ஒரு ரேம்ப் வாக் பண்ணு அப்படின்னு சொன்னதுக்கு மூஞ்சி அப்படி திருப்பிச்சு அந்த பார்வதி திவாகர் அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப ஓவரா வந்து பாத்தீங்கன்னா சீன் காமிச்சிச்சு. கரெக்டா இல்லையா பார்வதி? அது பார்க்கும்போது நமக்கே வந்து பார்வதி சரியில்லை மணி அப்படின்ற மாதிரி தோணுச்சு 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 தோணுச்சு. ஓகே, அதே தான் விக்ரம் விக்ரம் சொல்றான். விக்கல் விக்ரமா விக்கல் விக்ரமா விக்ரம் விக்கலா, அவன் பேர் என்னது? விக்கல்ஸ் விக்ரம். விக்கல்ஸ் விக்ரம் சொல்றாப்புல. கரெக்டான பாயிண்ட் தான். பட் அவர் சொல்லும் பொழுது எனக்கு காமெடியா இருக்கு. யாரு? விக்கல் விக்ரம். ஓகே, அப்ப நான் பார்வதி கண்ணாடி காட்டி அடிங்கடா அப்படின்ற மாதிரி.
பிரசன்டபிள் கப்புலா இருக்க மாட்டோன்ற
அதாவது பிரசன்டபிள் கப்புள், அதாவது நாங்க ரெண்டு பேரும் நடந்து வந்தோம்னா கிளுகிளுன்னு இருக்காது, காண்டாவாங்க எல்லாம் அப்படின்ற மாதிரி வந்து பார்வதி வந்து சொல்றாங்க. எப்படி கிளுகிளுன்னு இருக்காதுன்னு சொன்னாங்களா? பிரசன்டபிள். அதாவது திவாகரும் அவங்களும் ஃபேஷன் ஷோல நேற்று ட்ரெஸ் போட்டு வந்தப்ப வேணான்ட்டாங்க திவாகரை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா சரியில்லை பார்வதி, நீங்க ஆரி எதிர்க்கிறீங்க. ஏண்டா திவாகரோட ஆரியா, அவனே நாரி போயிருக்கான் ஆரின்ற அப்படின்றீங்களா? Correct correct.
வார்த்தை பயன்படுத்தினாங்க பானு கமல். ரீசென்ட்லி வந்து
அடுத்து நம்ம ஃப்ரைட் ரைஸ் செமையா இருக்கானே, ஃப்ரைட் ரைஸ் செமையா நான் பாக்குறதுக்கு.
ரொம்ப அப்படியே
ஏங்க திவாகர் பாத்தீங்களா இல்லையா, பிடிச்சிட்டு பிள்ளையார் மாதிரி இருக்காரு அப்படின்னு உட்காந்துருக்காரு. செமையா இருக்கு பாக்குறதுக்கு அப்படிங்கிறது தான்.
அந்த பாசம் அப்படியே வளருதான்
ரீசெண்டா சார் அவரோட பாஸ் அப்படியே மாறுதுன்னு சொல்லி நம்ம இவன் ஃப்ரைட் ரைஸ் பேசும்போது பாரதி
என்னன்னு தெரியல. ரொம்ப யோசிச்சு யோசிச்சு நான் ஒரு லேப்ல இருக்க
ரொம்ப ரொம்ப யோசிச்சு நாங்கெல்லாம் ஒரு ரேப்ல இருக்க எலி நினைச்சிட்டு இருக்காங்க சார் அப்படின்ற மாதிரி இந்த கனியோடைய சொம்புகள் இருக்கு பாருங்க.
நினைச்சிட்டு இருக்காங்க.
ஐயோ பார்வதி யாரா ரெண்டு பேர் சொல்லுங்கடா, தப்பு கிடையாதுடா. பார்வதி நான் வந்து இங்க தூக்கி பிடிக்கல, பட் கனியும் சொல்லுங்க. கனி என்கிட்ட பேசும்போது ஒரு மாதிரி இருக்கு, வேற கிட்ட பேசும்போது ஒரு மாதிரி இருக்கு, இந்த சபரி வந்து நடிக்கிற மாதிரி இருக்கு, அவன் இரு முகத்தை வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லுங்க. இன்னொரு முகத்தை காட்ட மாட்டான், வாடா வாடான்னு கூப்பிட்டு பாக்குறோம் காட்ட மாட்டான் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குல்ல. அதெல்லாம் சொல்லாம திருப்பி பார்வதி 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 அப்படின்ட்டு உயிர் எடுத்துட்டு இருக்காங்க. பார்வதி பாக்குறான், ம் ம் நம்மளை போட்டு முடிச்சு விட்டாங்க அப்படின்ற மாதிரி. சரியா? ஸோ இவ்வளவுதான் கைஸ் ப்ரோமோ, வேற எந்த வெங்காயமும் கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் கனியோடைய முகத்திரை இன்னொரு முகம் ஏன் வெளியே கொண்டு வர மாட்டாங்க, சபரியோட இன்னொரு முகம் ஏன் வெளியே கொண்டு வர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஸோ அதனால வெயிட் பண்ணுவோம். Vijay, what are your future plans after the stupid show? இந்த 3 மாதம் ஷோ வந்து முடிக்க போற நூலு, சரியா? இதை 3 மாதம் ஷோ நூல் முடிச்சுட்டு ஒரு ஆஃபீஸ் வந்து போட போறேன் நூல். அந்த ஆஃபீஸ் என்ன பண்ண போறேன், ட்ரெண்டிங் கண்டென்ட் இந்த மாதிரி எடிட்டர், ஒரு எடிட்டர் ஒரு வேலைக்கு வைக்க போறோம். ஒரு எடிட்டரை வச்சு அவரை நான் பேசி எடிட் பண்ணி கொஞ்சம் ப்ரெசன்டபுளாக வந்து கொடுக்க போகிறோம். அவ்வளோதான் பிளான். ஓகே, சின்னதாக ஒரு லெவலில் ஆஃபீஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு. நாளைக்கு அது கொஞ்சம் நல்லா வளர்ந்துச்சு, கை கொடுத்துச்சு அப்படின்னா அதுக்கடுத்து போகலான்னு பிளான் பண்ணுறோம். அந்த ஆஃபீஸ் போடுறதுக்கு தான் கொஞ்சம் தேத்திட்டு இருக்கேன். ஏதோ இந்த சீசனில் வர்றதையும் இந்த மக்கள் கொஞ்சம் நமக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க, அவங்க கொடுக்குறதையும் வச்சு நம்ம அப்படியே கொண்டு போகலான்னு பார்க்குறோம். அவ்வளோதான், மற்றபடி வேறு எந்த ஐடியாவும் இல்லை. வீட்டுக்குள்ளே உட்காந்து அடுத்த சீசனில் இங்கே உட்காந்து பிக் பாஸ் ரிவ்யூ பண்ண மாட்டேன் அப்படிங்கிறத மட்டும் ப்ராமிஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா பிக் பாஸ் ரிவ்யூ வரும், வராமல் இருக்காது. ஆனால் ஒரு எபிசோட் ரிவ்யூ அப்படிங்கிறது ஒரு ட்ரோல் மாதிரி இல்லை ஏதோ ஒரு சின்ன ஒரு எடிட்டிங்கில் அந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ண போகிறேன். ஓகே, ஒரே ஒரு வீடியோ. ஏன்னா அந்த ஷோவுடைய வேல்யூ எனக்கு தெரியும், லவ் பண்ணுறேன் அப்படின்றதுனால அந்த ஷோவுக்கான அந்த ஒரு வீடியோ மட்டும் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக, ஏன்னா நமக்கான ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்கல்ல. ஸோ எப்படின்னா அந்த கிளிப் அப்படியே ஓட விட்டு அதுக்கு ஒரு ரியாக்ஷன் பண்ணி அந்த மாதிரி ஒன்று எடிட்டரை வச்சு கொஞ்சம் ரெடி பண்ணி ஒரு சின்ன பிளான்ஸ் இருக்குது அப்படி பண்ணலான்ட்டு. பட் அது ஒர்க் அவுட் ஆகுமா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இதை நோக்கி தான் என்னுடைய பயணம், நோக்கித்தான் பயணம். ஆபீஸ்னா என்னுடைய ஆபீஸ் தலைவா, நான் ஒரு தனியாக ஒரு ஆபீஸ் போட போறேன்னு சொல்றேன். இது வீடு, இது என் வீடு, தனியாக ஒர்க் பண்றது ஒரு ஆபீஸ் போட போறேன்றேன். அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே, அப்புறம் இந்த பைலட் ஃபிலிம் ஒன்று இருக்கு பின்னாடி, நான் டைரக்ட் பண்றது, சரியா? அதை வந்து எடுக்கணும், அது ஒரு ஆசை, அவ்வளோதான். எடுத்து அதை ஒரு ஃபியூச்சர் ஃபிலிமாக பார்க்கணும்னு ஒரு ஆசை, அது நடக்குதான்னு தெரியல, அதுவும் வந்து ஒரு ஆசை இருக்குங்க, அவ்வளோதாங்க. மற்றபடி பெரிய ஆசைங்களா இல்லைங்க சாமியே, சாமியே. ஓகே சாமியே. ஸோ பார்வதியை இந்த ப்ரொமோல இரண்டு முகம் காட்டுகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. எனக்கு தெரிஞ்சு அது அப்படி இல்லவே இல்லை. பார்வதி வந்து எப்பயுமே இந்த முகம்தான் இந்த முகம்தான் அப்படின்றதுதான், சரியா? இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். டேய் நீ kamal ஃபேன்ரா, அப்புறம் எப்படிடா விஜய் சார்? டேய் மூதேவி, கார்த்திகேயன் சுப்பிரமணி மூதேவி, ஒண்ணு புரிஞ்சுக்கூடா. கமலுக்கு அப்புறம் தான் சிம்பு வந்தான், அல்டிமேட் ஒன்று பண்ணான். என் ரிவ்யூ அதுல இருக்கு மூதேவி, போய் எடுத்து பாரு. அதுல ஏதாவது ஒன்னாச்சு சிம்புவை பத்தி பேசியிருப்போமா? ஏன்னா ஷோ நல்லா பண்ணிட்டு போட்டான்டா, இந்த மாதிரிலாம் வந்து சீப்பா இல்லடா அவன். அதனால எனக்கு விஜய் சேதுபதியே பிடிக்கிறேன்டா, அடிக்கிறேன்டா, அவ்வளவுதான்டா. புரியுதாடா மூதேவி? அதை நீ புரிந்து கொள் முத மூதேவி. கார்த்திகேயன் சுப்பிரமணி புரியாமல் கமெண்ட் பண்ணக்கூடாது மூதேவி, புரிஞ்சிச்சா மூதேவி?
பேசாம ரிவ்யூ பண்ணினால் கூட நல்லா சம்பாதிக்கலாம் போல. ரிவ்யூ பண்ணா சம்பாதிக்கலாங்க, இல்லைன்னு சொல்லலையே, நல்லா சம்பாதிக்கலாம், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஓகே, ஆனா இப்ப எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ரிவ்யூவர் ஆயிட்டாங்களா, அதனால அந்த ஒரு ஷோவோட டெப்த்தும் வந்து பாத்தீங்கன்னா போயிடுச்சு. அந்த ஒரு விஷயம் தான். இப்போ kamal சார் இருந்தாருன்னா நான் இன்னும் என்ஜாய் பண்ணி பண்ணலாம். இல்ல சிம்பு இருந்தா கூட பண்ணலாம், இல்ல சரத்குமார் இருந்தா கூட பண்ணலாம், அரவிந்த் சாமி இருந்தா கூட பண்ணலாம். ஆனா இந்த மாதிரி ஒரு ஆள் என்னமோ அப்படியே பார்க்க நின்றுட்டு ஏன் இதை பண்றீங்க, அதை நீ பண்ணக்கூடாது, நீங்க எதுக்கு பண்றீங்க, ரூல்ஸ் புக் படிச்சீங்களா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் மிரட்டிட்டு அப்படியே பயமுறுத்தி எல்லாம் கால் எரிஞ்சு நிற்கணும் நான் பயந்துட்டு இருக்காங்க. இப்படிலாம் பண்ணா எதுக்கு? ஒரு ஹோஸ்ட்டுங்கிறப்ப ஜாலியா பண்ணிட்டு ஜாலியா இஞ்சி தின குரங்கு மாதிரி மூஞ்சி அப்படியே வச்சுக்கிட்டு உரு உரு உருன்னு முறைச்சிட்டு இருந்தா எவனுக்கு பிடிக்கும் சொல்லுங்க? எவனுக்கு பிடிக்கும்? எவன்டா ஒருத்தன் தீவிரவாதி உள்ள வந்துட்டான் போலே, kamal கோமாளின்னு போட்டு வச்சிருக்கான். Please do your Ravindran imitation with famous dialogue. ஓ அவரா? எனக்கு ஒரு பிரம்மாஸ்திரத்தை எடுத்து உன்னை போட போறேன். பிரம்மாஸ்திரம் வரப்போறாருல, ஏதோ ட்விட்டர்ல ட்வீட் பார்த்தேன். ஈகோ பிடிச்சா விஎஸ் கரெக்டுங்க. டிவி9 பார்க்கணும்னா இனி ஐக்யூ இருக்காது. ஆமாம்மா, இனிமேல் ரிவ்யூ பண்ணாலே பைத்தியம் பிடிச்சிரும். அதனால சிம்பிளா ஒரு வீடியோ பண்ணிட்டு நம்ம ஜாலியாக ஜிம்காமா பண்ணிட்டு ஓடிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். புதுசா வந்து நம்ம ரிவ்யூ பண்றதுலாம் கிடையாது. லைக் பண்ணுங்க இந்த வீடியோ மக்களே, லைக் பண்ணி விடுங்க, லைக் பண்ணுங்க. பிஜிஎஸ் டார்கெட் ஒன்லி கம்ரு. ஒரு நாள் வெளியே பார்த்து ஓங்கி ஒரு மிதி மிதிக்க போறான் அப்படிங்கிறது பார்க்க முடியுது எனக்கு. பாய் பாய் முத்துக்குமரன், நன்றி. லைக்கை பண்ணுங்க, லைக்கை பண்ணிட்டு நீங்க பாருங்க. எனக்கும் பிஜிஎஸ் ஹோஸ்ட் பண்றது பிடிக்கலண்ணா. ஆமாம்மா, எனக்கும் தான். கமருதீன் பத்தி பேசுங்க. கமருதீன் சொல்லிடுறேன்ல, நல்ல நல்ல வயப்புல நல்லா வளர்த்துருக்காங்க அவனை. ஆனா என்னன்னா கொஞ்சம் கோவக்காரனா இருக்கான், விடுக்கு விடுன்னு கோவம் வருது, கொஞ்சம் புரிஞ்சிக்கும் தன்மை இல்லை, அவ்வளவுதான். மற்றபடி வேற எதுவும் இல்லை. கப்புள் லாக் போடுங்க ப்ரோ. இல்லைங்க, அந்த அளவுக்குலாம் நமக்கு நாலேஜ் இல்லைங்க, அவங்க பண்ற அளவுக்குலாம். ஓகே, போனா டைம் நானும் ஞாபகம் வருது. கமருதீன் பேசா தெரியல. ஆமா ஆமா இல்ல, அதே முடிச்சுட்டு உட்காருங்க உட்காருங்க கமருதீன், கம்முன்னு உட்காருங்க கமருதீன், உட்காருங்க கமருதீன் அப்படின்ற மாதிரி. லாஸ்ட் இயர் ராணவ், இந்த இயர் கமருதீன். மாடரேட்டர்ஸ் எங்கெங்க இருக்கீங்க? இவங்க எங்க மாடரேட்டர் போனாங்கன்னே தெரியல. இந்த மாதிரி லூசு பையன் ஒருத்தன் கதறிட்டு இருக்கான். டைட்டில் வின்னர் பலூன் அக்காவா? லாஸ்ட் இயர் ராணவ். எதுக்குடா இவங்க ஒரு ப்ரொமோ வந்தா கூட வரமாட்டீங்க மாடரேட்டர். என்னங்க நீங்க, யாருங்க, எங்கங்க போனீங்க? ஐயா அடுத்து வர்றவங்க எல்லாத்தையும் தூக்கணும்டா, மாடரேட்டர் சரியில்லடா, நம்மள வேலையை பார்க்க வச்சுருவாங்க. போல. பலூன் அக்காலாம் வாய்ப்பு இல்லைங்க, யாரும் இல்லையா? ஸோ அதர் சீசன்ல மிக்சர் இருக்காங்க, பட் இந்த சீசன்ல எல்லாரும் மிக்சர். ஏன்னா சொன்னோடனே வர ப்ரொமோ 4 வேற வந்தாச்சான்ட்டு. Tarun very very bad man, very very bad.
அம்ஷா, நானும் தான் இங்க வந்து கத்திட்டு இருக்கேன். அது என்ன ஓய் தருணு? ஆ என்ன என்னம்மா? Who is top 3? யாருனாலும் டாப் 3 வரணும். ஹாய் ஸ்டீபன்சன், ஹாய்மா, தேங்க்யூப்பா. ப்ரொமோ 3 நீ சொல்லி தான் நான் வந்தேன். எனக்கு தெரியாது, எனக்கு வந்திருக்கே தெரியாது. நான் பாட்டு உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கேன். அப்புறம் தான் வந்தேன், ஐ அது மூதேவி போட்டாங்களா அப்படின்ற மாதிரி. சரியா? Thank you Stephenson, நன்றி. ஏங்க அஸ்வின் குமார் இப்பயே வேணாம், எதுக்கு? பரத்குமார் லாஸ்ட் இயர் ராணா இந்தியர் கமருதீன். ஆமா பரத்குமார். சரண் எவிக்ஷன் யாரு ப்ரோ? அப்சராங்க, அப்சரா. ஓ அவ்வளவுதான். சரி கடையை சாத்துவோமா ப்ரோ? அரோரா எவிக்டா இல்லையா ப்ரோ? இல்ல இல்ல இல்ல, எவிக்ட்ல இல்லைங்க, எவிக்ட் இல்ல. வணக்கம் சார் பழனிக்குமார், வணக்கம். நான் தான் டாப் 3யா? அம்சா ஓகேம்மா. ப்ரோ யாரு தலை டாஸ்க் வின்னு? கனிமா, இப்ப கேக்குறீங்க அத? சத்யா கனி. சரி முடிச்சுக்கலாம். Bye, thank you thank you thank you thank you.